இங்க ஒரு சின்ன பொண்ணு தூங்காம பார்பி டால் வச்சு விளையாடிட்டு இருக்கா. அப்பா அவளுக்கு பின்னாடி யாரோ வர மாதிரி இருக்கு. இவளும் பாக்குறா. பார்த்தா அவளோட அண்ணன் வந்து அவளை பயமுறுத்துறான். இப்ப அவளோட அண்ணனும் உன்னதான் அம்மா அப்பவே தூங்க சொன்னாங்கல்ல, இந்த பொம்மையை வச்சுட்டு நீ இன்னும் விளையாடிட்டு இருக்கியான்னு அந்த பார்பி டாலை பிடுங்கி அதோட தலையை மட்டும் பிச்சுட்டு அந்த டாலோட உடம்ப அவ தங்கச்சிக்கிட்டே கொடுத்துடுறான். இப்ப இந்த பொண்ணும் தலை இல்லைனாலும் நீ தான் என்னோட ஃபேவரட்னு அந்த பொம்மை கிட்ட சொல்லிட்டு தூங்கிடுறா. இந்த பொண்ணு தூங்கிட்ட உடனேயே அந்த பொம்மையும் அசையுது. இப்ப அந்த பொம்மை அவளோட ரூம்ல இருந்து அவ அண்ணனோட ரூமை நோக்கி நடந்து போகுது. இப்ப இந்த பையனோட ரூம் டோர் ஓபன் ஆகி க்ளோஸ் ஆகுது. இந்த சத்தத்தை கேட்ட இவனும் எழுந்து லைட் ஆன் பண்ணி பாக்குறான். பார்த்தா அங்க எதுவுமே இல்ல. சரி தூங்கலான்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறான். இப்ப இந்த பொம்மை கொஞ்சம் கொஞ்சமா அவனோட பெட் மேல ஏறி அவனுக்கு பக்கத்துல போகுது. இவனும் திரும்பி பாக்குறான். அப்ப இப்படிதான் அந்த பொம்மை அவனை அட்டாக் பண்ணுது. இப்ப அப்படியே அடுத்த நாள் ஆகுது. அந்த குட்டி பொண்ணும் எழுந்து பாக்குறா. அப்ப அவளோட பார்பி டால் தலையோட இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. இப்ப அப்படியே பொம்மைக்கு பக்கத்துல பார்த்துட்டு பயங்கரமா கத்துறா. பார்த்தா அங்க இப்படிதான் அவ அண்ணனோட தலை மட்டும் இருக்கு.